Hi friends, welcome to my channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote e shopping private limited. Buymote app Play Storeல் அவைலபிளாக இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு BuyMote ஆப்பை யூஸ் பண்ணுங்கள். Thanks for shopping. உங்கள் பசங்களை மற்ற பசங்களோட கம்பேர் பண்ணுறீங்களா? அப்படி கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா மற்ற பசங்களோட டேலண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும், உங்கள் பசங்களோட டேலண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும் உங்கள் பசங்க உங்கள்கிட்ட வந்து எப்படி நடந்துக்கிறதாங்க, அவங்களுடைய ஆட்டிடியூடு வந்து என்ன, அவங்க அவங்க எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து வில்லிங்காக இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்தா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய டேலண்ட் வந்து வெளிப்படும். அவங்க வந்து முன்னேறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருப்போம். மற்ற பசங்களை வந்து நம்ம கம்பேர் பண்ணுறதுனால நம்ம பசங்களோட டேலண்ட் வந்து என்னென்னே தெரியாமல் நம்மளுக்கும் போகுது, அதே மாதிரி பசங்களுக்கும் என்னன்ட்டு தெரியாமலே போகுது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஆசை கனவு லட்சியம் இருக்குது, இதை வந்து நம்ம வந்து நெ நிறைவேற்ற முடியலையே அப்படின்ட்டு பசங்களுக்கு வந்து அவங்க மனசில் ஒரு சின்னதாக ஒரு கவலை உண்டாயிட்டால் கூட அந்த கனவை நிறைவேற்றுற மாதிரி வந்து அவங்களோட ஆசையை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பசங்களுக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஏன்னா பிறந்ததுலேருந்து நம்ம பசங்க வந்து நம்மள தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருப்பாங்க. ஒரு தாயை தான் அந்த குழந்த வந்து முதல் தடவை வந்து பார்த்துருக்கும். ரெண்டு மூ மூணு வயசு வரைக்கும் அந்த தாயோட அரவணைப்பில் தான் அந்த குழந்த வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா முதல் வந்து முதல் ஃப்ரெண்டுன்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது தாயாக மட்டும்தான் இருக்கும். செகண்டு பார்த்திங்கன்னா தகப்பன், அவங்க தான் செகண்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அடுத்ததான் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய குழந்தைங்கள நம்மகிட்ட பேசுகிறதுக்கு தயக்கம் இல்லாமல் ஒரு சுச்சுவேஷனை வந்து நம்ம தான் வந்து உருவாக்கணும். அப்போ தான் பசங்க வந்து எல்லாத்தையுமே நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஏ டு இசட் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பிரிவினை வந்து வரும்போது தான் பசங்களுக்கும் உங்கள் பேரண்ட்ஸுக்கும் பிரிவினை வரும்போது கண்டிப்பாக எதையுமே ஷேர் பண்ண முடியாத சுச்சுவேஷன் நம்ம வந்து உருவாக்கிடக்கூடாது. அந் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இன்றைக்கி டே வந்து எப்படி போச்சு அப்படின்ட்டு நம்ம கேட்கும்போது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன மாதிரி நடந்துச்சு அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக அப்படி ஒப்பிப்பாங்க எல்லாமே. அப்படி ஒரு நாள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும், மறுநாள் நம்ம கேட்காமலே அம்மா காலையில் இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு எந்த ஒரு பிரேக்கும் இல்லாமல் பசங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக எந்த ஒரு டிஸ்டன்ஸ் இல்லாமல் பசங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க, எதையுமே மறைக்க மாட்டாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா பசங்க வந்து பேரண்ட்ஸ்கிட்ட வந்து ஒரு சில இதெல்லாம் மறைச்சிருவாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து கண்டிப்பாக இது ஒரு அவசியம். ஏன்னா பசங்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் ஒரு பாண்டிங் வந்து இருக்கணும். அப்போந்தான் என்ன மாதிரி வந்து அவன் மைண்ட் செட் வந்து இருக்குது, அவன் ஸ்கூலில் வந்து காலேஜில் வந்து என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணுறான் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்கூலில் காலேஜில் நடக்கும்போது நீ இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணு அப்படின்ட்டு அதையும் நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸு வந்து நிறையா ஒர்க் இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒர்க்குக்கு போவாங்க, உட்காந்து பேசக்கூட டைம் இருக்காது. பசங்களும் அதே மாதிரி தான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொஞ்ச நேரம் ஃப்ரீ ஆகிட்டு அகெயின் வந்து படிக்க போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்களுடைய ஸ்கூல் லைஃப் வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ உட்காந்து பேசக்கூட டைம் இல்லாமல் இருக்கிறோம். அதே மாதிரி பேரண்ட்ஸும் அதே மாதிரி தான் பசங்களை கேர் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கும் போய்கிட்டே இருக்குது. ஸோ பசங்களும் பேரண்ட்ஸும் உட்காந்து பேசினாலே போதும், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும்.